சினிமா மோகத்தில் மூழ்கி வீணாகும் இளைஞர்களே, செவி கொடுங்கள். 1. வெள்ளித்திரையில் மின்னுவது நிஜ வாழ்வின் வெளிச்சம் அல்ல. உன் திறமைகளை நம்பு, நீயும் ஒரு வெளிச்சம். 2. நடிகர்களின் நிழலை துரத்தாதே, உனக்குள் இருக்கும் தனித்துவமான திறமையை வெளிக்கொண்டு வா. 3. கைத்தட்டல்களுக்காக ஏங்காதே, உன் உழைப்பு ஒரு நாள் உனக்கான அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். 4. கனவு காண்பது தவறல்ல, ஆனால் அந்த கனவு உன்னுடையதாக இருக்கட்டும், மற்றவருடையதாக அல்ல. 5. சினிமா ஒரு மாய உலகம், நிஜ உலகத்தில் நீதான் உன் தலைவன். 6. போட்டோக்களிலும் போஸ்டர்களிலும் மயங்காதே, உன் வாழ்க்கை ஒரு காவியம், அதை நீயே எழுது. 7. வெற்றி என்பது திரையில் மட்டுமல்ல, உன் ஒவ்வொரு முயற்சியிலும் இருக்கிறது. உணர்ந்து பார். 8. நடிகர்கள் உத்வேகம் தரலாம், ஆனால் உன் வாழ்க்கையை வடிவமைப்பது நீதான். 9. காலம் பொன்னானது, சினிமா பார்த்து வீணாக்காதே, உன் இலக்குகளை நோக்கி ஓடு. 10. உன் அடையாளம் சினிமாவால் இருக்கக்கூடாது, உன் உழைப்பால், உன் அறிவால் இந்த உலகிற்கு உன்னை நிரூபி.
சினிமா வெளிச்சம் இன்னும் மாய உலகம், நிஜத்தை மறந்து நிழலை தொழும் பலகம். நடிகன் ஒருவன் திரையில் ஆடும் பாணியை பார்த்து வாழ்க்கையையே அவனுக்கென்று மாற்றும் போதை பூச்சு. என்று கூவுறான், தளபதி என்று பாடுறான், கடவுள் என்று கும்பிட்டு தன் காலத்தை வீணாக்குறான். புத்தகத்தை மூடி வச்சு போஸ்டரை ஒட்டி வச்சு எதிர்கால கனவுகளை காணல் நீரா பாக்குறான். ஆசிரியர் சொன்ன அறிவுரை காதில் ஏறல, பெற்றோர் வளர்த்த பாசம் அவன் கண்ணில் தெரியல. சங்கத்தில சேர்ந்துக்கிட்டு சண்டை போடும் கூட்டம், நடிகன் சொல்லை வேதமா என்னும் முட கூட்டம். தலைவன்று கூவுறான், தளபதியை பாடுறான், கடவுள் என்று கும்பிட்டு தன் காலத்தை வீணாக்குறான். புத்தகத்தை மூடி வச்சு போஸ்டரை ஒட்டி வச்சு எதிர்கால கனவுகளை காணல் நீரா பாக்குறான்.
உண்மையான தலைவன் யாருன்னு புரிய வைக்கணும். உழைப்பின் மேன்மை என்னன்னு உணர வைக்கணும். கல்வியின் அருமையையும் கடமையின் தேவையையும் இளைஞர் மனங்களில் ஆழ விதைக்க வேணும்.
விழித்து எழுந்தால் உண்டு வெளிச்சமான பாதை. உழைத்து முன்னேறினால் உயரும் உன் கீர்த்தி. நடிகன் வெறும் நடிகன் தான், நிஜ வாழ்வின் நாயகன் நீ. உன் திறமையால் உலகை வெல்ல முடியும் நீ.
இந்த பாடல் சினிமா மோகத்தில் மூழ்கி தங்கள் வாழ்க்கையை தவற விடும் இளைஞர்களை பற்றியும் ஆசிரியர்கள் அவர்களுக்கு உண்மையான வழியை காட்ட வேண்டியதன் அவசியத்தையும் உணர்த்தும் என்று நம்புகிறேன்.
சினிமா வெளிச்சம் மின்னும் மாய உலகம், நிஜத்தை மறந்து நிழலை தொழும் பலகம். நடிகன் ஒருவன் திரையில் ஆடும் பாணியை பார்த்து வாழ்க்கையையே அவனுக்கென்று மாற்றும் போதை பூச்சு. தலைவன் என்று கூவுறான், தளபதி என்று பாடுறான், கடவுள் என்று கும்பிட்டு தன் காலத்தை வீணாக்குறான். புத்தகத்தை மூடி வச்சு போஸ்டரை ஒட்டி வச்சு எதிர்கால கனவுகளை காண நீரா பாக்குறான். ஆசிரியர் சொன்ன அறிவுரை காதில் ஏறல, பெற்றோர் வளர்த்த பாசம் அவன் கண்ணில் தெரியல. சங்கத்தில சேர்ந்துக்கிட்டு சண்டை போடும் கூட்டம், நடிகன் சொல்லை வேதமா என்னும் மூட கூட்டம். தலைவன் என்று கூவுறான், தளபதி என்று பாடுறான், கடவுள் என்று கும்பிட்டு தன் காலத்தை வீணாக்குறான். புத்தகத்தை மூடி வச்சு போஸ்டரை ஒட்டி வச்சு எதிர்கால கனவுகளை காண நீரா பாக்குறான்.
உண்மையான தலைவன் யாருன்னு புரிய வைக்கணும். உழைப்பின் மேன்மை என்னன்னு உணர வைக்கணும். கல்வியின் அருமையையும் கடமையின் தேவையையும் இளைஞர் மனங்களில் ஆழ விதைக்க வேணும். விழித்து எழுந்தால் உண்டு வெளிச்சமான பாதை. உழைத்து முன்னேறினால் உயரும் உன் கீர்த்தி. நடிகன் வெறும் நடிகன் தான், நிஜ வாழ்வின் நாயகன் நீ. உன் திறமையால் உலகை வெல்ல முடியும் நீ. இந்த பாடல் சினிமா மோகத்தில் மூழ்கி தங்கள் வாழ்க்கை தவறவிடும் இளைஞர்களை பற்றியும், ஆசிரியர்கள் அவர்களுக்கு உண்மையான வழியை காட்ட வேண்டியதன் அவசியத்தையும் உணர்த்தும் என்று நம்புகிறேன். விழித்து எழுந்தால் உண்டு வெளிச்சமான பாதை. உழைத்து முன்னேறினால் உயரும் உன் கீர்த்தி. நடிகன் வெறும் நடிகன் தான், நிஜ வாழ்வின் நாயகன் நீ. உன் திறமையால் உலகை வெல்ல முடியும் நீ. இந்த பாடல் சினிமா மோகத்தில் மூழ்கி தங்கள் வாழ்க்கை தவறவிடும் இளைஞர்களை பற்றியும், ஆசிரியர்கள் அவர்களுக்கு உண்மையான வழியை காட்ட வேண்டியதன் அவசியத்தையும் உணர்த்தும் என்று நம்புகிறேன்.
Tamil song பேர் அலாதீன் நான் ஒரு யூடியூப் என் விலாகினத்தன் vlogs, Tamil vlogs பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் மறவாமல் பிரியகான் தட்டவும் என் வீடியோ பார்த்தமைக்கு நான் தமிழ் சால்.